ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபார்ட்டி சிக்ஸோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டின்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து படிக்கிறாரு. இந்த வீடு வந்துட்டு ஹாஸ்டலாக இருந்துச்சுன்னா அதில் ஸ்ட்ரிக்ட் வார்டன் சொல்லிட்டு நீங்கள் யாரை நினைக்கிறீங்க அண்ட் ட்ரபிள் மேக்கராக யாரை நினைக்கிறீங்கன்னு ஒன்று கனி வந்துட்டு நேராக வந்துட்டு ஸ்ட்ரிக்ட் வார்டன் சொல்லிட்டு திவ்யாவை சொல்கிறாங்க. அடுத்ததாக ட்ரபிள் மேக்கர்னு சொல்லிட்டு அரோரா வந்துட்டு பாருவை தான் ட்ரபிள் மேக்கர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாண்ட்ரா வந்துட்டு கனியை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விக்ரம் வந்துட்டு சாண்ட்ராவை சொல்கிறாங்க. இதனால் பிரஜன் காண்டாயிறாரு. பிரஜன் நேராக வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறது இது பண்ணுறதெல்லாம் வாழைப்பழத்தில் பெருசாக கத்தி எடுத்து குத்திட்டு இது பண்ணுற ஒரே ஆள் வந்துட்டு விக்ரம் தான், விக்ரம் தான் ட்ரபிள் மேக்கருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே கோல்டு வார் போயிட்டு இருக்குது, கேமுன்னு வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு ப்ரெசென்ட் பண்ணுறது கொஞ்சம் டூ மச்சாக தான் தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.